ரொம்ப க்ளோஸ் டைஸில் இருந்தார். இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டதில் இருந்து இஸ்ரேல் இன்னைக்கு வரைக்கும் சர்வைவ் ஆகிறதுக்கான மிக முக்கியமான காரணம் அமெரிக்காவோட அதுக்கு இருக்கக்கூடிய நட்பு தான். அமெரிக்கா ஏற்கனவே ஈரானுக்கு அந்த சமயத்தில் ரொம்ப க்ளோஸாக இருந்ததுனால இஸ்ரேலும் ஆட்டோமேட்டிக்காக ஈரானோட ரொம்ப க்ளோஸாகவே இருந்தாங்க. நிறைய உதவிகளை ஆரம்பத்தில் இருந்தே இஸ்ரேலுக்கு ஈரான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்கு. அதே மாதிரி இஸ்ரேலும் ஈரானுக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்கு. அந்த உதவிகள் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, உலகத்திலேயே அசைக்க முடியாத உளவுத்துறை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மொசாட் இருக்குல்ல, மொசாடும் ஈரானுடைய உளவு பிரிவான சாவாக்கும் ஒன்றா சேர்ந்து வேலை பார்த்துருக்காங்க. இவங்க அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, அவங்க இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுங்கிற மாதிரியான நிறைய ஆப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி 6 டேஸ் வாருங்கிறது முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் ஆயிலும் பெட்ரோலும் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அரபு நாடுகள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. யாருக்கு? இஸ்ரேலுக்கு. அந்த சமயத்தில் ஈரான் தான் இஸ்ரேலுக்கு ஆயில் சப்ளை அப்படிங்கிறத பண்ணியிருக்கு. 70% அதிகமான அளவு.